ambulimama viewers எல்லாருக்கும் வணக்கம். ஒரு இளைஞன் காட்டில் வசிக்கிற ஒரு மந்திரக்காரியை சந்திச்சான். அவகிட்டிருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு போனான். ஆனால் அதனால் அவன் திருப்தி ஆகலை. மறுபடியும் இன்னொரு பொருளை வாங்கினா அதனாலையும் திருப்தி ஆகலை. இப்படியே நிறைய தடவை பல பொருள்களை வாங்கிட்டு போய் அவன் திருப்தி அடையவே இல்லை. கடைசியாக அவன் திருப்தி ஆகிற மாதிரி மந்திரக்காரி ஒன்று கொடுத்தா. அவ அப்படி என்ன கொடுத்தா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து கதையை கேட்போம். கதையோட தலைப்பு மந்திரக்காரி மகள். புலியூருக்கு அடுத்ததாக இருக்கிற ஒரு காட்டில் ஒரு மந்திரக்காரி தன்னோட மகளான மல்லிகா கூட வசிச்சு வந்தா. மல்லிகா அவளோட அம்மாவை ரொம்ப அக்கறையாக கவனிச்சு வந்தா. மல்லிகாவுக்கு கல்யாண வயசும் வந்துடுச்சு. ஒரு நாள் சாயந்தரம் 20 வயசான இளைஞன் ஒருத்தன் அந்த மந்திரக்காரி இருக்கிற குடிசைக்கு முன்னாடி வந்து நின்னான். அப்ப மந்திரக்காரி தன்னோட குடிசைக்கு முன்னாடி ஒரு கட்டில போட்டு அதில் உட்கார்ந்துட்டு இருந்தா. அவளுக்கு பக்கத்துல அவளோட மகளான மல்லிகாவும் உட்கார்ந்துட்டு இருந்தா. அந்த இளைஞனை பார்த்ததும் மந்திரக்காரி அவளோட கண்களை உருட்டிட்டு, அடே யாரு நீ, கொஞ்சம் கூட பயப்படாம என்ன பார்க்கறதுக்கு எதுக்கு வந்த அப்படின்னு உருமுனான். அவனோ ரொம்ப நிதானமா, தாயே, சாக முடிவு பண்ணினவன் எதுக்கு பயப்படணும்? நீயோ மந்திரக்காரி, என்ன ஒரு கோழியா மாத்தி கொன்று அறுத்து சமைச்சு சாப்பிட்டுடு அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட மந்திரக்காரி, அடேங்கப்பா, நீ உன்னோட உசுரை கூட மதிக்காம போகிற மாதிரி அப்படி என்ன கஷ்டம் உனக்கு வந்துடுச்சு அப்படின்னு கேட்டா. அவங்க அப்படி பேசிட்டு இருக்கிறப்ப மல்லிகா எந்திரிச்சு குடிசைக்குள்ள போய் ஒரு சொம்புல குடிக்கிறதுக்காக தண்ணியை கொண்டு வந்து அந்த இளைஞன் கிட்ட கொடுத்தா. அவனும் அதை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சு போட்டு, தாயே, என்னோட பேரு மாதவ, நான் என்னோட பக்கத்து வீட்டில் இருக்கிற பத்மாவை கல்யாணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அவங்க அப்பா இன்னொருத்தனை தேடிட்டு இருக்காரு. நானும் அவரை சந்திச்சு பத்மாவை எனக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்கணும்னு, அப்படி செய்யலைன்னா நான் வேற எந்த பெண்ணையும் கல்யாணம் செஞ்சுக்கவே மாட்டேன்னு சொன்னேன். அவரோ எரிஞ்சு விழுந்து, பைசா பெறாத உன்னை என்னோட மவ கல்யாணம் செஞ்சுட்டா அவளோட கதி அதோ கதிதான், உன்னால் அவளை வச்சு காப்பாற்ற முடியுமா, போப்பா அப்படின்னு சொல்லி என்னை விரட்டி விட்டுட்டாரு. இந்த அவமானம் தாங்க முடியாம தான் நான் வாழ்க்கை மேலேயே விரக்தி அடைஞ்சிட்டேன். அதனால தான் உன்னை தேடி இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னான். உடனே மந்திரக்காரி எந்திரிச்சு போய் பக்கத்தில் இருந்த குடத்திலிருந்து ஒரு வாத்தை பிடிச்சிட்டு வந்தா. அதை மாதவங்கிட்ட கொடுத்து, இங்கே வாருப்பா, நீ விரும்புகிறப்பவெல்லாம் இந்த வாத்து முட்டையிடும், நீ அதை விற்று பணம் சேர்த்து நீ விரும்புகிற பத்மாவை கல்யாணம் செஞ்சுக்கோன்னு சொன்னான். மாதவனும் சரின்னு சொல்லி அந்த வாத்தை வாங்கிட்டு போனான். அடுத்த நாளே மாதவன் மந்திரக்காரியை பார்க்கறதுக்காக வாத்தோட அவரோட குடிசைக்கு வந்தான். மல்லிகா ஓடி போய் அவனுக்கு குடிக்கிறதுக்காக தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தா. அவனும் அதை குடிச்சு போட்டு மந்திரக்காரியை பார்த்தா. மந்திரக்காரி அவங்கிட்ட, ஆமா, உன்ற முகம் ஏன் இப்படி வாடி இருக்குது, இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு கேட்டா.
மாதவன் அதுக்கு, தாயே, பத்மாவோட அப்ப இந்த வாத்தை பார்த்துட்டு இதுவா உன்னோட வியாபாரத்துக்கான முதலீடு? இதைய ஏதாச்சும் ஒரு நரியோ இல்லை மனுஷனோ பிடிச்சு கொண்டு தின்னு போடுச்சுன்னா உன்னோட வியாபாரமே போச்சே. இங்க பாரு, இதை நம்பியெல்லாம் என் பொண்ணை உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனால தான் வந்தேன்னு சொன்னான். மந்திரக்காரியை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு அவளோட குடிசையிலிருந்து ஒரு மூங்கில் கூடையை எடுத்து கொடுத்து, இங்க பாருப்பா, இதை நீ கவிழ்த்தேனா நீ விரும்புகிற காயோ கிழங்கோ ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும். இதையே கொண்டு போய் காய்கறி வியாபாரம் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம், பத்மாவையும் கல்யாணம் கட்டிக்கலான்னு சொன்னான். மாதவனும் அந்த கூடையை வாங்கிட்டு போனான். ஆனா பாருங்க, அடுத்த நாளே மாதவன் காட்டுக்கு கூடையோட வந்தான். மாதவனை பார்த்ததும் மல்லிகா ஓடி போய் தண்ணி கொண்டு வந்து குடிக்கிறதுக்காக கொடுத்தா. அதை குடிச்சு போட்டு அவன் மந்திரக்காரியை பார்த்து, தாயே, இந்த கூடையை நம்பியும் பத்மாவோட அப்ப எனக்கு அவனோட மகளை கல்யாணம் கட்டி கொடுக்க தயாரா இல்லை. ஏன்னா இந்த கூடை ஏதாச்சும் ஒரு தீ விபத்துல சிக்கி எரிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி என்னால் வியாபாரம் செய்ய முடியும்னு கேட்டாரு. நானும் பதில் சொல்ல முடியாம வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். மந்திரக்காரியோ கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்துட்டு குடிசுக்குள்ள போய் ஒரு மரப்பெட்டியை எடுத்துட்டு வந்தா. அதை மாதவங்கிட்ட கொடுத்து, இங்க பாருப்பா, இதுக்குள்ள நீ கையை விட்டு எடுத்தா உன் கையில நீ என்ன பொருளை நினைச்சியோ அந்த பொருள் கிடைக்கும். பொருள்கள் தான் கிடைக்குமே ஒழிய உசுருள்ளவங்கெல்லாம் கிடைக்க மாட்டாங்க. அதனால பத்மாவை நினைச்சு கையை கையை விட்டு ஏமாந்து போகாத அப்படின்னு சொல்லி அனுப்புனான். அடுத்த நாள் மாதவன் திரும்பி மந்திரக்காரியோட குடிசைக்கே வந்தான். அவனை பார்த்ததும் மல்லிகா ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து குடிக்கிறதுக்காக கொடுத்தா. அவனும் அதை வாங்கி குடிச்சு போட்டு மந்திரக்காரி கிட்ட, அம்மா, அந்த பத்மாவோட அப்ப உன்னை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறா. அவன் சொன்னதையெல்லாம் சொன்னா உனக்கு கோபமும் ஆத்திரமும் தான் வரும் அப்படின்னு சொன்னான். மந்திரக்காரி அதுக்கு, ஆமா, அப்படியே அவன் என்ன தகாத வார்த்தைகளையெல்லாம் சொன்னான், அதைத்தான் நானும் கேட்டு வைக்கிறேனே அப்படின்னு சொன்னான். மாதவன் அதுக்கு, அம்மா, இந்த மரப்பெட்டியை நான் பத்மாவோட அப்பங்கிட்ட காட்டுனதும் அவன் அப்படியே அசந்து போயிட்டான். ஆனா அடுத்த வினாடியே அவன் என்ன சொன்னானா, நீ இந்த அதிசய பொருள்களை எல்லாம் எங்கிருந்து கொண்டு வந்த? இந்த எல்லாம் காட்டுல இருக்கிற மந்திரக்காரியா உனக்கு கொடுத்தா? அப்படின்னா நீ என்னோட மவளை கல்யாணம் செஞ்சுக்கிறத விட அவளோட மவ மல்லிகாவையே கல்யாணம் கட்டிட்டு சுகமா இருக்கலாமே. இந்த பெட்டிய அவ மந்திர சக்தியால உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டானா என் மவளோட கதி என்ன ஆகுறது? அதனால நீ அந்த மந்திரக்காரியோட பொண்ணையே கல்யாணம் கட்டிக்கோ, என்னோட மவளை உனக்கு நான் கொடுக்கவே மாட்டேன் போன்னு சொன்னான். இப்படி சொல்ல அவனுக்கு என்ன திமிரு அப்படின்னு சொன்னான். அதை கேட்டுட்டு இருந்த மல்லிகா சட்டுன்னு எந்திரிச்சு அங்கிருந்து போயிட்டா. மந்திரக்காரி ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, பத்மாவோட அப்பன் சொன்னதுல தவறு எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. அதெல்லாம் சரி, உனக்கு என்னோட மவ மல்லிகாவை கல்யாணம் கட்டிக்க இஷ்டம்தானே அப்படின்னு கேட்டா.
மாதவன் உடனே, அதெல்லாம் எனக்கு இஷ்டம்தான், ஆனால் அவ என்ன நினைக்கிறாளோ அப்படின்னு சொன்னான். மந்திரக்காரியும், நான் சொன்ன என்ற மவ மல்லிகா சரின்னு தான் சொல்லுவா, என்ற வேச்ச தட்டவே மாட்டா, அவளை உனக்கே கல்யாணம் கட்டி கொடுக்குற, எப்போ எங்கே உங்கள் கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டா. மாதவன் உடனே, கல்யாணத்தை ஏதாச்சும் ஒரு கோவிலில் நடத்தலாம், ஆடம்பரமாக எதுவும் செய்ய வேண்டாம், எனக்கும் ஊரில் நல்ல உத்தியோகம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். 2 நாள் கழிச்சு மாதவனுக்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. மாதவன் மல்லிகா கூட கிளம்புறப்ப மந்திரக்காரி அவங்கிட்ட, நீயே நான் கொடுத்த 3 அதிசய பொருள்களையும் எடுத்துட்டு போன்னு சொன்னான். மாதவன் அதுக்கு, வேண்டாம் வேண்டாம், மந்திர சக்தியை நம்புறதை விட நான் என்னோட உழைப்பத்தான் அதிகமாக நம்புறேன்னு சொன்னான். மந்திரக்காரியும், பேஷ் பேஷ் சரியா சொன்ன அப்படின்னு சொன்னான். அவங்க 2 பேரும் மந்திரக்காரி கிட்ட விடை பெற்றுட்டு அவ கொடுத்த உணவு பொட்டலத்தை வாங்கிட்டு கிளம்புனாங்க. வழியில ஒரு மரத்தடியில அவங்க சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்தாங்க. அவங்க உணவு பொட்டலத்தை பிரிச்சப்ப அதிலிருந்து ஒரு கடிதம் வந்து விழுந்துச்சு. மாதவனும் அந்த கடிதத்தை எடுத்து படிச்சான். அதுல என்ன எழுதியிருந்துச்சுன்னா, மாதவா, நீ பத்மா பத்தி சொன்னது வெறும் கட்டுக்கதைனும், நீ மல்லிகாவை கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு நாடகத்தையே ஆடினங்கிறதும் எனக்கு நல்லாவே தெரியும். நீயும் மல்லிகாவை விரும்புற, அவளும் உன்னை விரும்புறா. ஆனா உன்னை பரீட்சை பண்றதுக்காகத்தான் 3 அதிசய பொருள்களை நான் உனக்கு கொடுத்தேன். நீ அதையெல்லாம் ஏத்துக்காம மல்லிகாவை கல்யாணம் கட்டிக்கிறதுலயே குறியா இருந்த. நீங்க 2 பேரும் சுகமா இருங்க அப்படின்னு எழுதியிருந்துச்சு. அதை படிச்சதுக்கு அப்புறமா மாதவன், அடேங்கப்பா, மந்திரக்காரியோட மவதான் சாமர்த்தியசாலின்னு நினைச்ச, உன்னோட அம்மா உன்னை தூக்கி அடிச்சிட்டாளே அப்படின்னு சொன்னான். இதை கேட்டுட்டு மல்லிகா புன்னகை பூத்து நின்னான். இத்தோடு மந்திரக்காரி மகள்ங்கிற கதை நிறைவடைஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவையான கதையோட வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.